வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் எம் டி லூசியஸ். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அநுர அரசாங்கத்தின் அமைச்சரும் சேர்ந்தா ரணிலின் வீட்டை கொளுத்தினார், பரபரப்பு தகவல். நானூற்று எண்பத்து ஆறு பௌத்த மக்களுக்கு முப்பத்து நான்கு விகாரைகளா? திருகோணமலையில் நடப்பது என்ன? மாத்தளையில் கொடூரமாக கொல்லப்பட்ட இளைஞர்கள், பின்னணியில் கோட்டாபய. சார்ஜ் செய்தவாறு கை தொலைபேசியில் உரையாடிய மாணவன் மின்னல் தாக்கி பலி. கண்டி மாவட்ட குரங்குகளை தீவு ஒன்றில் விட தீர்மானம். தேசபந்துவை மறைத்து வைத்த போலீஸ் கான்ஸ்டபிள் இருவர் சிக்கினர். அனுமதி இல்லாமல் மருந்துகளை இறக்குமதி செய்த தனியார் நிறுவனம், பின்னணியில் சுகாதார அமைச்சர், அம்பலமான தகவல்.
உள்நாட்டு செய்திகள்.
இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூலை ஒன்பதாம் திகதி பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவின் கொழும்பு கொள்ளுப்பிட்டியில் அமைந்துள்ள தனிப்பட்ட இல்லம் தீ மூட்டப்பட்ட சம்பவத்தின் சந்தேக நபர்களில் ஒருவராக பிரதி அமைச்சர் ஒருவர் பெயரிடப்பட்டுள்ளார். அரகலய போராட்டத்தின் போது நடந்த இந்த தாக்குதல் மற்றும் தீ வைத்த சம்பவத்துடன் பிரதி அமைச்சர் எரங்க குணசேகரவிற்கு தொடர்பு உண்டு என குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. கோட்டை நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணை இடம்பெற்றது. எனினும் எரங்க குணசேகர நீதிமன்றத்தில் முன்னிலையாகியிருக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. உடல் நலக்குறைவால் முன்னிலையாக முடியவில்லை என அவரது சட்டத்தரணி நீதிமன்றத்திற்கு அறிவித்தார். இதேபோல் ஏனைய சில சந்தேக நபர்களும் நீதிமன்றில் முன்னிலையாக முடியவில்லை என சட்டத்தரணிகள் ஊடாக தெரிவித்திருந்தனர். நீதிமன்றம் நான்கு சந்தேக நபர்களுக்கு பிடிவிராந்து உத்தரவு பிறப்பித்துள்ளது. அடுத்த விசாரணைக்கு எரங்க குணசேகர நீதிமன்றத்தில் கட்டாயம் முன்னிலையாக வேண்டும் என உத்தரவு வழங்கப்பட்டுள்ளது. திருகோணமலை குச்சவெளி பிரதேச செயலாளர் பிரிவில் இருபத்தி எட்டு விகாரைகளுக்காக மாத்திரம் மூவாயிரத்து எழுநூற்று ஐம்பது ஏக்கருக்கு மேற்பட்ட காணிகள் கையகப்பட்டுள்ளதாகவும் இதற்குள் தமது விவசாய காணிகளும் அடங்குவதாக மக்கள் கவலை தெரிவித்துள்ளனர். குச்சவெளி பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள மக்களுடைய பெருமளவான காணிகள் வனவள பாதுகாப்பு திணைக்களம், தொல்லியல் திணைக்களம் உள்ளிட்ட அரச திணைக்களங்களாலும் பௌத்த பிக்குகளாலும் கையகப்படுத்தப்பட்டுள்ளதால் அப்பகுதியில் மக்களின் வாழ்வாதாரம் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கின்றனர். குச்சவெளி பிரதேச செயலாளர் பிரிவில் முப்பத்து நான்குக்கு மேற்பட்ட விகாரைகளில் இருபத்தி எட்டு விகாரைகள் மாத்திரம் இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டுக்கு பின்னர் பதிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் இவற்றுக்காக மூவாயிரத்து எழுநூற்று ஐம்பது ஏக்கருக்கு மேற்பட்ட காணிகள் அளிப்பு மற்றும் பூஜா பூமி அடிப்படையில் வழங்கப்பட்டுள்ளன.
எனினும் இவற்றுக்கு மேலதிகமாகவும் பௌத்த பிக்குகளால் மக்களுடைய காணிகள் ஆக்கிரமிக்கப்பட்டு அவற்றில் விவசாயமும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதனால் காலாகாலமாக குறித்த காணிகளில் விவசாயம் மேற்கொண்டு வந்த மக்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. நானூற்று எண்பத்து ஆறு பௌத்த மக்களே இங்கு வாழும் நிலையில் முப்பத்து நான்கு விகாரைகளா, அதுவும் பௌத்த மக்கள் எவருமே வசிக்காத இடங்களிலும் பெருமளவான மக்களுடைய காணிகளை அபகரித்து விகாரைகள் கட்டி வருகின்றார்கள். அது மட்டுமல்லாமல் வனவள பாதுகாப்பு திணைக்களத்தினால் கையகப்படுத்தப்பட்டுள்ள காலாகாலமாக நெற்செய்கை மேற்கொள்ளப்பட்டு வந்த பத்தாயிரத்து நானூற்று முப்பத்து இரண்டு ஏக்கர் நிலங்களை விடுவிக்குமாறு கோரப்பட்டு வருகின்ற நிலையிலும் இதுவரை எவ்வித காணிகளும் விடுவிக்கப்படவில்லை. இவ்வாறான நிலையில் அரசாங்கம் நெல் உற்பத்தியை எவ்வாறு எதிர்பார்க்க முடியும் எனவும் விவசாயிகள் கேள்வி எழுப்பியுள்ளனர். நாட்டில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து எட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பதாம் ஆண்டு கலவர கால பகுதியில் மாத்தளை மாவட்டத்தில் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தொடர்பில் அக்காலத்தில் மாவட்டத்துக்கு பொறுப்பான இராணுவ ஒருங்கிணைப்பாளராக கடமையாற்றிய முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ பொறுப்பு கூற வேண்டும் என்று காணாமலாக்கப்பட்டவர்களின் குடும்பங்களின் ஒன்றியம் தெரிவித்துள்ளது. கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் காணாமலாக்கப்பட்டவர்களின் குடும்ப ஒன்றியத்தின் செயலாளர் மரி நிலாஷானி கருத்து தெரிவிக்கையில்,
එක්දාස් නවසිය අසූ නවයේ පැහැරගෙන ගොස් මාතලේ තානායමේ තිබූ වදකාකාරයේ බිහිසුණු වදබන්ධ වලට ලක් කරපු අහම්බෙන් තම ජීවිතය බේරාගත් සිසිර කොඩිකාර සහෝදරයා, සිසිර කඩිකාර සහෝදරයා එක්දාස් නවසිය අනූවේදී ඒ වගේම එක්දාස් නවසිය අනූවේදී පැහැරගෙන ගොස් මාතලේ නාවුල අරංගල වී ගබඩා සංකීර්ණයේ රඳවාගෙන වදහිංසාවන්ට ලක් කරපු නැවත පැමිණි ඩබ්ලිව් එම් වීරසූරිය සහෝදරයාත් ඔවුන් ඔබට කියයි මේ අපරාධ සිදු කිරීමට යොදාගත් ඒ කඳුරුවල තිබූ ම්ලේච්ඡ ක්‍රූරත් මේ අපරාධවල සංවිධානාත්මක බව සහ මේ අපරාධ සිදු කළේ කළ අපරාධකරුවෝ කවුද කියන එක ඔවුන් ඔබට හෙළි කරයි.
இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டு மாத்தளை மாவட்ட வைத்தியசாலையில் மனித புதை குழி ஒன்று அடையாளம் காணப்பட்டது. அது தொடர்பில் முன்னெடுக்கப்பட்ட வைத்திய பரிசோதனைகளில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஆறு தொடக்கம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்காம் ஆண்டு கால பகுதியில் புதைக்கப்பட்ட சடலங்கள் என்பது அதில் உறுதிப்படுத்தப்பட்டது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் ஆட்சி காலத்திலேயே இது தொடர்பான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டன. எனினும் இது தொடர்பில் ஜனாதிபதி ஆணைக்குழு ஒன்றை நியமித்து இதனை மூடி மறைத்து விட்டார்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து எட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பதாம் ஆண்டு காலப்பகுதியில் மாத்தளை மாவட்டத்துக்கு பொறுப்பான இராணுவ ஒருங்கிணைப்பு அதிகாரியாக கோட்டாபய ராஜபக்ஷ இருந்தமையினாலேயே இந்த விடயம் மூடி மறைக்கப்பட்டது. கோட்டாபய ராஜபக்ஷ கடமையாற்றிய காலப்பகுதியில் மாத்திரம் மாத்தளை மாவட்டத்தில் எழுநூற்று இருபது வரையிலானவர்கள் பலவந்தமாக காணாமலாக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கப்படுகின்றன. கோட்டாபய ராஜபக்ஷ பாதுகாப்பு செயலாளராக இருந்த காலப்பகுதியில் மாத்தளை மாவட்டத்தில் இருந்த சகல போலீஸ் நிலையங்களுக்கும் ஐந்து வருடங்களுக்கு மேல் பழமையான சகலரது ஆவணங்களையும் நீக்குமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. எனவே பட்டலந்தை வதைக்கூடத்தை ரணில் முன்னெடுத்து சென்ற காலத்தில் மாத்தளையில் முன்னெடுக்கப்பட்டு வந்த சகல வதைக்கூடங்களையும் செயற்படுத்தியது, வழி நடத்தியது கோட்டாபய ராஜபக்ஷ ஆவார் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கேகாலை ரன்வல கொனமடஹேன பிரதேசத்தில் மின்னல் தாக்கி க போத்த சாதாரண தர மாணவன் ஒருவன் உயிரிழந்துள்ளதாக கேகாலை போலீசார் தெரிவித்தனர். ரன்வல கொனமடஹேன பிரதேசத்தை சேர்ந்த பதினாறு வயதுடைய பாடசாலை மாணவனே உயிரிழந்துள்ளார். இந்த மாணவன் கடந்த செவ்வாய்க்கிழமை கபோத்த சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றிவிட்டு மீண்டும் வீடு திரும்பியுள்ள நிலையில் தனது கையடக்க தொலைபேசியை சார்ஜ் செய்தவாறு அந்த தொலைபேசியில் உரையாடிக் கொண்டிருந்துள்ளார். இதன்போது இந்த மாணவன் மின்னல் தாக்கி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்த மாணவனின் சடலம் கேகாலை வைத்தியசாலையில் கடந்த புதன்கிழமை பிரேத பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டு பின்னர் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். கண்டி மாவட்டத்தில் பயிர்களுக்கு சேதம் விளைவிக்கும் குரங்குகளை பிடித்து ஒரு தீவு ஒன்றில் விடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. கண்டி மாவட்டத்தில் பயிர்களுக்கு குரங்குகளால் ஏற்பட்ட சேதம் குறித்து ஆராய நியமிக்கப்பட்ட விசேட குழு வியாழக்கிழமை கூடிய போது இந்த முடிவு எட்டப்பட்டது. கண்டி மாவட்டத்தில் வாழும் யானைகளை ரந்தனிகல நீர்த்தேக்கத்தின் நடுவில் சுமார் இருநூறு ஏக்கர் பரப்பளவு கொண்ட தீவுக்கு மாற்ற முடிவு செய்யப்பட்டுள்ளது. ஹேவாஹெட்ட தேர்தல் தொகுதியில் பதினைந்து கிராமங்களில் செயல்படுத்தப்படும் இந்த முன்னோடி திட்டத்திற்கு ஏற்கனவே பத்து மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. பேராதனை பல்கலைக்கழகத்தின் கால்நடை மருத்துவ பீடத்தின் தலைவரான சிரேஷ்ட பேராசிரியர் அசோக தங்கொல்ல தலைமையிலான குறித்த குழுவுடன் ஏற்றுமதி விவசாய திணைக்களம், வனவிலங்குகள் மற்றும் வன பாதுகாப்பு திணைக்களம், கடற்படை, விவசாய திணைக்களம் உள்ளிட்டவற்றை கொண்ட தொடர்புடைய குழு இந்த முடிவுகளை எடுத்துள்ளது. பணி இடைநீக்கம் செய்யப்பட்ட போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனுக்கு உதவிய குற்றச்சாட்டில் போலீஸ் கான்ஸ்டபிள் உள்ளிட்ட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த விடயத்தை போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது.
விசேட பாதுகாப்பு பிரிவில் பணியாற்றி வரும் கன்ஸ்டபிள் மற்றும் தலவாத்துகோட பிரதேசத்தை சேர்ந்த ஒருவருமே இவ்வாறு கைது செய்யப்பட்டதாக தெரிய வருகிறது. கடந்த பிப்ரவரி பதினேழு முதல் மார்ச் மாதம் பத்தொன்பது வரையான காலப்பகுதியில் தேசபந்து தென்னகோன் நீதிமன்றில் முன்னிலையாகாமல் தலைமறைவாக இருப்பதற்காக குறித்த இருவரும் உதவியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு வெலிகம பெலேன பகுதியில் உள்ள ஒரு ஹோட்டலுக்கு அருகில் நடந்த துப்பாக்கி சூட்டு சம்பவம் தொடர்பாக தேசபந்துவை கைது செய்வதற்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்தது. மேலும் தேசபந்து தென்னகோன் இருபது நாட்கள் தலைமறைவாக இருந்த நிலையில் மார்ச் பத்தொன்பதாம் திகதி நீதிமன்றத்தில் சரணடைந்தமை குறிப்பிடத்தக்கது. இதே நேரம் பணி நீக்கம் செய்யப்பட்டு சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் வழங்கிய தகவல்களால் விசாரணை மேற்கொள்ளும் அதிகாரிகள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். நீதிமன்றத்தால் கைது செய்ய பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த போதிலும் தான் தலைமறைவாக இருந்த காலத்தில் நடந்த சில தகவல்கள் மற்றும் நிகழ்வுகள் தனக்கு நினைவில் இல்லை என்று பணி நீக்கம் செய்யப்பட்ட போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் தெரிவித்துள்ளார். குற்றப்புலனாய்வு அதிகாரிகள் வாக்குமூலம் பதிவு செய்வதற்காக சிறைச்சாலைக்கு சென்ற போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நான் முச்சக்கர வண்டியொன்றில் ஏறி கிரிவுள்ள வீட்டிற்கு சென்றேன். முன்னால் கதவுகள் மூடப்பட்டிருந்தது. இதனால் மதில் மீது ஏறி ஜன்னல் வழியாக வீட்டிற்குள் நுழைந்தேன். இத்தனை காலமும் நான் கிரிவுள்ள வீட்டில் இருந்தேன். சாப்பிடுவதற்காக அங்கும் இங்கும் சென்றேன். கடையில் தான் உணவு பெற்றேன். இதன் போதே எனக்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருப்பது குறித்து நான் அறிந்தேன். அறிந்தவுடன் எனது ஆடைகள் சிலவற்றை எடுத்துக்கொண்டு முச்சக்கர வண்டியில் மாத்தறைக்கு வந்தேன். மாத்தறையில் தங்க இடம் இருக்கவில்லை. ஹோட்டல் ஒன்றிலேயே தங்கியிருந்தேன். அடுத்த நாள் நன்றாக ஆடை அணிந்து கொண்டு மாத்தறை நீதிமன்றத்திற்கு வந்து அங்கிருந்த கதிரையில் அமர்ந்து கொண்டேன். நான் ஹோக்கந்தரையில் இருந்து கிரிவுள்ள சென்று தங்கியிருந்த காலப்பகுதியில் நடந்தவை எதுவும் எனக்கு நினைவில் இல்லை என வாக்குமூலம் வழங்கியுள்ளார். தேசிய மருந்துகள் ஒழுங்குமுறை ஆணையகத்தின் மதிப்பீடு இல்லாமல் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் முப்பத்தி எட்டு வகையான மருந்துகளை இறக்குமதி செய்ய செவாரைட் என்ற தனியார் நிறுவனத்திற்கு பதிவு விலக்கு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோப் என்ற பாராளுமன்ற பொது நிறுவனங்கள் குழுவில் இந்த விடயம் வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. இந்த வழியில் மருந்துகளை இறக்குமதி செய்ய செவாரைட் என்ற இந்த தனியார் நிறுவனத்தை தேர்ந்தெடுக்க முன்னாள் சுகாதார அமைச்சர் அறிவுறுத்தல்களை வழங்கியதாகவும் சுகாதார அமைச்சின் முன்னாள் செயலாளர் பாராளுமன்ற குழுவிடம் தெரிவித்துள்ளார். இதேவேளை பற்றாக்குறையாக உள்ள மருந்துகளை இறக்குமதி செய்ய மூன்று மாதங்களுக்கு செவாரைட் என்ற தனியார் நிறுவனத்தை தேர்ந்தெடுக்க முன்னாள் சுகாதார அமைச்சர் அறிவுறுத்தியதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
உரிமை பத்திரங்கள் இல்லாத ஆனால் தங்கள் வசிப்பிடத்தை உறுதி செய்யக்கூடிய காணி உரிமையாளர்களுக்கு வீட்டு வசதி கடன்களை வழங்கும் நடவடிக்கை எளிதாக்கப்பட்டுள்ளது. நகர்ப்புற மேம்பாடு மற்றும் வீட்டு வசதி அமைச்சின் கீழ் முன்னெடுக்கப்படும் அனைவருக்கும் வீடு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து என்ற வீட்டு வசதி கடன் திட்டத்தின் கீழ் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தேசிய வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபையால் செயல்படுத்தப்படும் இந்த கடன் திட்டத்தின் கீழ் கடன் விண்ணப்பதாரருக்கு சட்டப்பூர்வ பத்திரம் இல்லை என்றால் அவர் சம்பந்தப்பட்ட இடத்தில் நீண்ட காலமாக வசித்து வருவதாக கிராம அலுவலர் சான்றளிக்க வேண்டும். மேலும் இது பிரதேச செயலாளரால் அங்கீகரிக்கப்பட வேண்டும். குறித்த காணி ஒரு காட்டுப்பகுதிக்கு சொந்தமானது அல்ல என்பதும் இங்கு முக்கியமானதாக பார்க்கப்படும். மேலும் கடன் வாங்குபவர் அறுபது வயது வரை கடனுக்கு விண்ணப்பிக்கலாம். மேலும் அறுபது வயதுக்கு மேல் இருந்தால் கூட்டு விண்ணப்பதாரருடன் இணைந்து கடனுக்கு விண்ணப்பிக்கலாம். நூற்றுக்கு பன்னிரண்டு ரூபாய் என்ற வருடாந்த வட்டி விகிதத்தில் ஒன்று தசம் ஐந்து மில்லியன் ரூபாய்க்கு விண்ணப்பிக்கலாம். மேலும் கடனுக்கு அதிகபட்சமாக பத்து ஆண்டுகள் திருப்பி செலுத்தும் காலம் வரையறுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மாகாண சபைகளின் அதிகாரங்கள் தொடர்ச்சியாக பறிக்கப்பட்டு வருகின்றமை தொடர்பில் மோடியின் கவனத்திற்கு கொண்டு செல்லவுள்ளதாக இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இதனை தெரிவித்த அவர்,
ஆமாம், அநேகமாக எங்களுடைய த இலங்கை தமிழரசு கட்சியின்கான ஒரு சந்திப்புக்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. அதற்கான கோரிக்கைகள் ஏற்கனவே எங்களுடைய கட்சியினுடைய பொதுச் செயலாளரால் இந்திய தூதரகத்திற்கு சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. அவ்வாறு சந்திக்க சந்திக்கும் பொழுது நாங்கள் எங்களுடைய முக்கியமான இனப்பிரச்சனை போன்ற பல பொருளாதாரம் கூட அதில் இருக்கிறது. நாம் சம்பூர் போன்ற பல பல பிரச்சனைகள், மன்னார் பிரச்சனைகள் இருக்கின்றன. அவை அது பற்றி நாங்கள் பே பேச நிச்சயமாக அவருடைய கவனத்திற்கு கொண்டு வருவோம்.
பாலஸ்தீன போரை முடிவுக்கு கொண்டு வர வலியுறுத்தி இஸ்ரேலுக்கு எதிராக நேற்றைய தினம் அமைதி போராட்டம் ஒன்று நடைபெற்றது. இதன்போது பல இஸ்லாமிய அமைப்புகளும் பொதுமக்களும் இப்போராட்டத்தில் கலந்து கொண்டிருந்தனர்.
இன்றைய தினம் நாங்கள் இன்றைக்கு தெவடகா பள்ளிக்கு வந்திருக்கிறோம். பலஸ்தீனில் நடந்து கொண்டிருக்கிற தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிற அநியாயத்துக்கு எதிராக இந்த உலக மக்களின் கவனத்தை கொண்டாடுறதுக்கு தான் நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கிறோம். எல்லாருக்கும் தெரியும், நாங்கள் எஸ்ஒய்யூ சோசியலிஸ்ட் யூத் யூனியன் கடந்த ஒரு பத்து வருஷத்துக்கு மேலாக இந்த பலஸ்தீனுக்காக நாங்கள் குரல் கொடுத்து கொண்டு ஈக்கிறோம். இனி இன்றைக்கு ஆப்போல எங்களுக்கு விளங்குது. பாடசாலைகளுக்கு அதே மாதிரி தான் பொதுமக்கள் ஈக்கிற இடத்துக்கு இஸ்ரேலால் தொடர்ந்தும் அவங்களோட தாக்குதல் நடந்து கொண்டு ஈக்கிறாங்க. இனி கடந்த ரெண்டு கிழமை உள்ள ஒரு நாற்பத்தையாயிரம் பேருக்கு மேலே காயமாவிக்கிறாங்க. அதே மாதிரி தான் எங்களுக்கு தெரியும், அந்த நாற்பத்தையாயிரத்தில் பதினெட்டாயிரம் பேர் போல் சிறு பிள்ளைகள். அதே மாதிரி தான் எங்களுக்கு தெரியும், தினம் தினம் அந்த நாட்டின் மக்களின் ஒரு கை ஒரு கால் இல்லாமல் நிலைமைக்கு ஆகிக்கொண்டிருக்குது. இனி நாங்கள் செல்கிறோம், இஸ்ரேலுக்கு இந்த விடயத்தை நீங்கள் நிறுத்துங்க. ஏனென்றால் உலகமே அவங்களை பற்றி பார்த்து கொண்டிருக்குது. அதே மாதிரி தான் எங்களுக்கு தெரியும், ஒரு மனிதாபிமான ம மனித அபிமானம் ஒன்றிக்கணும், இந்த அநியாயத்தை நிறுத்தணும். இனி நாங்கள் உலக நாடுகள் கிட்ட கேட்டுக்கொள்கிறோம், இதுக்கு எல்லாரும் ஒத்தலைங்க. அதே மாதிரி தான் அரபு நாடுகள் கிட்டே நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அதே மாதிரி அமெரிக்கா எல்லா நாடுகளுக்கும் நாங்கள் செல்கிறோம். இந்த இஸ்ரேலுடைய அநியாயத்தை நிறுத்துறதுக்கு அந்த மக்களுக்கு ஒரு நாடு எங்களுக்கு தெரியும். அவங்க ஒரு எழுபத்தஞ்சு வருஷமாக இந்த யுத்தம் நடந்து கொண்டிருக்குது. இனி இது நிறுத்த முடியாது. அவங்களோட உரிமைகளை நாங்கள் கொடுப்போம். பலஸ்தீன் தனி நாடாக்கி அந்த மக்களுக்கு நல்ல ஒரு வாழ்வு நாங்கள் பெற்றுக் கொடுக்கத்தான் நாங்கள் முயற்சி செஞ்சு கொண்டிருக்கிறோம்.
முல்லைத்தீவு கேப்பாப்பிலவு மாதிரி கிராமத்தில் அமைந்துள்ள அந்தோணியார் ஆலயத்தில் நிறுவப்பட்டுள்ள இயேசுவின் சொரூபத்திலிருந்து நீர் வடிந்த அதிசயம் ஒன்று நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. முல்லைத்தீவு கேப்பாப்பிலவு மாதிரி கிராமத்தில் அமைந்துள்ள அந்தோணியார் ஆலயத்தில் நிறுவப்பட்டுள்ள இயேசுவின் சொரூபத்தின் மார்பு பகுதியில் இருந்து நீர் வடிந்ததாகவும் உடல் நரம்புகள் புடைத்து இருப்பது போன்று நீல நிறத்தில் காணப்படுவதாகவும் கூறப்படுகின்றது. இத்தகவல் பிரதேசத்தில் பரவியமையை அடுத்து குறித்த ஆலயத்திற்கு சென்ற மக்கள் வழிபாட்டில் ஈடுபட்டதுடன் மக்கள் பலர் கூடி பார்வையிட்டிருந்தனர். குறித்த இயேசுவின் சொரூபத்திலிருந்து வழிந்தோடிய நீர் படிப்படியாக குறைவடைந்ததாகவும் உடலில் நீர் போன்ற கசிவுத்தன்மை காணப்பட்டதனை தொடர்ந்து சொரூபத்தில் நிறமாற்றமும் ஏற்பட்டதாக அங்கு கூடியிருந்த பக்தர்கள் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
வெளிநாட்டு செய்திகள்.
தென்கிழக்கு ஆசியாவில் நேற்று ஏற்பட்ட எட்டு தசம் இரண்டு ரிக்டர் அளவிலான நிலநடுக்கத்தில் குறைந்தது எழுநூற்று ஐம்பது பேர் கொல்லப்பட்டதுடன் ஆயிரம் பேர் காயங்களுடன் தப்பியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நேற்று பிற்பகல் மியன்மாரை ஆளும் இராணுவ ஆட்சிக்குழு நிலநடுக்கத்தை அடுத்து முதற்கட்ட பலி எண்ணிக்கையை வெளியிட்டுள்ளது. தாய்லாந்து முன்னதாகவே இறப்பு எண்ணிக்கையை வழங்கியிருந்தாலும் உத்தியோகபூர்வ எண்ணிக்கை வெளியிடப்படவில்லை. நிலநடுக்கத்தால் மிக மோசமாக பாதிக்கப்பட்டுள்ள பகுதிகளில் சிகிச்சைக்காக ரத்தம் தேவைப்படுவதாக மியன்மார் அரசாங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது.
எட்டு தசம் இரண்டு ரிக்டர் அளவிலான நிலநடுக்கத்தில் சிக்கி குடியிருப்புகள் பல சரிந்து விழுந்துள்ளதாகவும் வீதிகள் பல சின்னாபின்னமாகியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. உள்ளூர் நேரப்படி மதியம் பன்னிரண்டு ஐம்பது மணியளவில் மியன்மாரை மொத்தமாக உலுக்கிய நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் நிலநடுக்கத்தால் பல கட்டிடங்கள் இடிந்து விழுந்துள்ளதால் பத்தாயிரம் முதல் ஒரு லட்சம் பேர் வரையில் உயிரிழந்திருக்கலாம் என்று நிலநடுக்க நிபுணர்கள் எச்சரித்துள்ளனர். மியன்மாரின் மத்திய பகுதியில் ஏற்பட்ட இந்த சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் அயல் நாடுகளான தாய்லாந்து மற்றும் சீனாவிலும் உணரப்பட்டுள்ளது. பாங்காக்கில் கட்டிடங்கள் இடிந்து தரை மட்டமாகியுள்ளன. மியன்மார் தலைநகர் நைபிடாவில் வீதிகள் சின்னாபின்னமாகியுள்ளன. மியன்மாரில் உத்தியோகபூர்வ இறப்பு எண்ணிக்கை வெளியிடப்பட்ட நிலையில் ஆளும் இராணுவ ஆட்சிக்குழு அந்த எண்ணிக்கை பல மடங்கு அதிகரிக்க வாய்ப்பிருப்பதாக கூறியுள்ளது. ஆசியாவிலேயே மிக ஏழ்மையான நாடுகளில் ஒன்றான மியன்மார் மிக மோசமான உள்நாட்டு போரினால் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் தற்போது மிக மோசமான நிலநடுக்கம் அந்த நாட்டையே மொத்தமாக புரட்டி போட்டுள்ளது. இதே நேரம் இந்த நிலநடுக்கத்தால் பத்து தொடக்கம் நூறு பில்லியன் டாலர் வரையிலான பொருளாதார சேதம் ஏற்படும் எனவும் நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர்.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.